Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி நல்ல காரசாரமான கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே கணக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த கார சட்னி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சட்னி பண்ணுறதுக்கு எல்லா பொருளையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயத்துலையும் பண்ணலாம், இல்லைனா பெரிய வெங்காயத்துலையும் பண்ணலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 பெரிய தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பழமான தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. அடுத்தது இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்த்து அரைக்க வேண்டாம், தண்ணி சேர்க்காமலே அரைச்சி எடுத்து வந்துடலாம். சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்து இந்த சட்னி நம்ம தாளிச்சுப்போம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி நல்லெண்ணெய் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 வரமிளகாவை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த சமயத்தில் அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிப்போம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பச்சை வாசனை இருக்கும்போது கூட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். சில பேருக்கு வந்து பச்சை வாசனை பிடிக்காது, எனக்கு வந்து பச்சை வாசனை பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த சட்னி அப்படியே நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. சட்னி நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். பச்சை வாசனை நல்லா முழுமையாக போயிடுச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த சட்னி ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். பாருங்கள், கலர் வந்து எந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்குன்னு. அவ்வளோதான், சூப்பரான கார சட்னி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.